ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரஸ்வதியா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சர்வலோகமும் கிரகங்களால் இயங்குகின்றது. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு காரியம் நடந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நடந்தாலும் சரி, உலகத்திற்கு நடந்தாலும் சரி, கிரகங்களால் மட்டுமே சர்வ லோகமும் இயங்குகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக இதை சிறந்த முறையில் முன்வைத்து டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். இந்த டிசம்பர் 1 முதல் 31 வரை, கார்த்திகை 15 முதல் மார்கழி 16 வரை, இதில் இந்த கார்த்திகை மாதத்தில் பிற்பகுதியில் ஒரு முக்கிய விழா, தெய்வீக விழா, கார்த்திகை தீபம். ஒவ்வொரு வீட்டிலும் தீய சக்திகள் அடியோடு அழியக்கூடியது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு தீய சக்திகள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும். இந்த 3/12/2025 அன்று கார்த்திகை தீப விழா கொண்டாடப்படுவதால் தீய சக்திகள் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து வீட்டை விட்டு வெளியேறும். அடுத்து 2026 பிறக்கக்கூடிய ஒரு புத்தாண்டுக்காக கிரகங்கள்லாம் ஒன்று சேருகிறது. முதலில் 6/12/2025 அன்று செவ்வாய் தனுசுக்கு வர்றார். என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு பாருங்க, கவனமா கேளுங்க. ஆக அடுத்தது அதே 6/12/2025 அன்று புதனாகப்பட்டவன் ஒரு கொஞ்ச நாள் மட்டும் துலா ராசியிலிருந்து விருச்சக ராசியில் இருப்பார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மிக முக்கிய பயிற்சி குருவினுடைய அதிச்சார பயிற்சி முடிவடைகிறது. 21/12/2025 அதிச்சார பயிற்சி முடிவடைந்து முன்னோக்கி போன குரு பகவான் பின்னோக்கி மீண்டும் மிதுனத்திற்கு வருகிறார். இதனால் யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் சிறந்த முன்னேற்றமான சாதிக்கக்கூடிய பலன்கள் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அடுத்ததாக 22/12/2025 அன்று தனுசுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். ஆக இப்ப அடுத்தது இந்த புதன் வந்து விருச்சகத்துக்கு வந்தார் இல்லையா, துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு வந்தார். அந்த விருச்சகத்திலிருந்து என்ன பண்றாரு, அவரும் தனுசுக்கு வந்துடுறார். ஆக ஏற்கனவே செவ்வாய் தனுசுல இருக்கு, அடுத்து சுக்கிரன் அங்க வந்துடுறாரு. இப்ப அடுத்ததாக புதன் அங்க வந்துடுது. ஆக இந்த மூன்று கிரகங்களும் தனுசு ராசியில் பல நல்ல யோகங்களை, புத்தாண்டில் நல்ல யோகங்களை உருவாக்குவதற்கு, படைப்பதற்கு, பலன் வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறன. அது டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்டு விடுகின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல் புத்தாண்டுக்கான பலன்கள் உங்களுக்கு இப்பவே தயாராகிவிட்டது. ஆக இதனால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது, என்னென்ன ஒரு அபிவிருத்தி ஆகப் போகின்றது, பொருளாதார முன்னேற்றம் எந்த அளவுக்கு ஏற்பட போகின்றது என்பதை தெல்ல தெளிவாக தொழில் விருத்தி, பொருளாதார முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நாம் இந்த நிகழ்ச்சியில் எல்லா ராசிகளுக்குமே பார்க்க போகிறோம். ஆக இது பொதுவான பலன். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஆண்டவன் பிரம்மன் ஒரு தலையெழுத்து, தனியாக ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்க போறதில்ல. இங்கே சொல்றது ஒரு பொது பலன். இது ஒரு 60% 70% எடுத்துக்கணும். உங்களுடைய ஜனன பிறந்த ஜாதகம் மட்டுமே உங்க வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை தரும். உண்மையான யோகங்களை தருவது உங்க ஜனன ஜாதகம் மட்டும்தான். ஆகவே ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு காரியங்களும் செய்து வெற்றி அடைய வேண்டும். கீழே உள்ள நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். டிசம்பர் மாத பலன்கள் கன்னி ராசினர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் 1 முதல் 31 வரை. இப்ப முதல்ல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கன்னி ராசிக்கு 4 7க்குரிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார் தற்போது. இவர் டிசம்பர் 21ஆம் தேதி வரையிலும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திலே இருப்பார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், சந்திரனுடைய வீட்டில் கடக ராசியில உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், சொத்து பிரச்சனைகள், ஏனென்றால் அவர் சகோதர பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் தீரக்கூடிய நிலையில் பதவி முன்னேற்றங்கள். 11ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடியது முதல்ல 5ஆம் இடத்துல பார்ப்பதா உங்களுடைய பதவி முன்னேற்றம் என்பது சிறப்பாக இருக்கும். செய்கிற முதலீட்டுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். செய்கிற தொழிலில் மேலும் மேலும் முன்னுக்கு வரலாம். எந்தவித காரியங்களும் தங்கு தடையின்றி வெற்றி அடையும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அடுத்தடுத்த காரியங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய உறுதியாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அடுத்ததாக உங்களுக்கு இந்த 6/12/2025 அன்று செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், குருவனுடைய இடம். அப்போ இந்த பூமி, சகோதரர் ஏற்பட்ட பூமி, இடம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு நல்லபடியாக முடியும். கல்வி, உயர்கல்வி சிறந்த முறையில் அமையும். சிலருக்கு தொழில் கல்வி, மருத்துவம் சார்ந்த கல்வி கற்கக்கூடிய நிலை ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். சரி, அடுத்ததா இந்த புதன் அவர் என்ன பண்றாரு? துலா ராசியிலிருந்து உங்க ராசி 2ஆம் இடத்து துலா ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். ஆக உங்களுக்கு 2-11க்குரியவர் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திலிருந்தால், அதாவது தொழில் ரீதியான ஒரு இடமாற்றங்கள், தொழில் ரீதியான ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இடமாற்றம், பயணங்கள், வருமானத்துக்குரிய பயணங்கள், நண்பர்களோடு சேர்ந்து பயணங்கள் பண்ணுவது, வருமானத்துக்குரிய பயணங்கள் பண்ணுவது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? பாதிப்பு எதுவும் இல்லை. இப்போ அடுத்து குருவுடைய அதிச்சார பயிற்சி 21/12/2025 என்று முடிவடைந்து மீண்டும் மிதுனத்துக்கே போயிடுறார். மிதுனம் 10ஆம் இடம். உத்தியோகத்தை இடமாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். பதவியில் இடமாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். பாதிப்பெல்லாம் ஏற்பட போவதில்லை. 10ஆம் இடத்துக்கு போகும்போது இடமாற்றம் என்னும் பதவியினுடைய இடமாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழிலில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பாதிப்பு எதுவும் ஏற்பட போவதில்லை. நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அடுத்தடுத்து கிரக மாற்றங்கள் பாருங்க. மிதுனத்துக்கு போயிட்டாரு. அப்போ மிதுனத்திலிருந்து எங்கே பார்ப்பாரு? தனுசுவை. அப்போ தனுசுல என்னென்ன கிரகங்கள் வருது? முதல்ல செவ்வாய் போயிடுச்சு. இப்போ புதன் வந்து விருட்சத்திலிருந்து என்ன பண்றாரு? அவர் மாறிடுவார். அடுத்து சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுவார். சுக்கிரன் வந்து அவரும் விருட்சத்திலிருந்து என்ன பண்றாரு? 22/12/2025 அன்று அவரும் விருட்சத்தில் வந்து விருட்சத்திலிருந்து தனுசுக்கு வந்துடுவார். விருட்சத்திலிருந்து தனுசுக்கு வந்துடுவார். இப்போ ஏற்கனவே செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் தனுசுக்கு வந்துடுது. அப்போ கார்த்திகை 15 முடிஞ்சு, அதாவது கார்த்திகை 15, கார்த்திகை மாதம் முடிஞ்ச உடனே கார்த்திகை 15லிருந்து கார்த்திகை 30 வரையிலும் சூரியன் ஆப்பட்ட விருட்சத்திலிருந்து மார்கழி தொடங்கின உடனே தனுசு ராசிக்கு வந்துடுறார். ஆக இத்தனை கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் புத்தாண்டுடைய உங்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான அம்சத்தோடு அந்த இடத்துல உட்கார்ந்துருது.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் அந்த இடத்துல இருந்து, செவ்வாய் சூரியன் சுக்கிரன் அந்த இடத்துல இருந்து குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் அத்தனை இந்த கார்த்திகை மாதம் முன் பிற்பகுதியில் மிகப்பெரிய சோதனையை சந்திச்சிருப்பீங்க. அதில் மாற்றமே இல்லை. அந்த பிரச்சனைகளை விலகப்போகுது. ஏன்னா இப்போ அத்தனை பிரச்சனைக்கு ஒரு கிரகங்களும் குருவனுடைய இடத்துல போய் உட்காந்து குரு பார்வையில் வந்துடுது. தனுசுல உட்காந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் தனுசுல உட்காந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்த குருவால், கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்த குருவால், அதாவது அதிச்சார பயிற்சி முடிவடைந்து மிதுனத்திலிருந்து குரு பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போகுது. அப்போ ஏற்கனவே ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீரக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ 2026 நல்ல யோகங்கள் ஏற்பட போகுது என்பதற்காக அந்த டிசம்பர்லேயும் நல்ல கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு போகுது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து பொதுவான பலன் கன்னிராசினியர்களே. இப்போ பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தலையெழுத்து இருப்பார். அதாவது உங்களுடைய மனசில் நினச்ச காரியங்கள், ஒரு வியாபாரமோ, ஒரு உத்தியோகமோ, ஒரு வேலை வாய்ப்போ, ஒரு திருமண யோகமோ, ஒரு புத்திர யோகமோ, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, இது எல்லாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்றத உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருப்பார். வாழ்க்கையில் இந்த இப்போ என்ன நடக்க போகிறது, இந்த நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க, அது எப்போ நல்லபடியாக நடக்குமா அப்படின்றது எல்லாமே பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருக்கார். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன். இது ஒரு 50% எடுத்துக்கணும். உண்மையே இது இப்போ இந்த காலத்தில் நடக்கும், இந்த மாதம் இது நடக்கும், இந்த காலம் இது நடக்கும், இல்லை அடுத்த மாதம் இது நடக்கும் அப்படின்றத ஆணித்தரமாக உங்கள் ஜனன ஜாதகத்தில் சொல்லலாம், அடித்து சொல்லலாம். புரிஞ்சுட்டீங்களா? அது கீழே ஒரு நம்பர் நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.